இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ் இயக்கத்தில் ஹோம் மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் சைரன். இப்படத்தில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். சைரன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் எனக்கு கொஞ்சம் ஒரு முக்கியமான படம். மாநகரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜேர்னர் ஸ்டைல் பண்ணுறேன். ஒரு நைட் ஃபுல்லாக நைட்டு சப்ஜெக்ட் இது. First thanks to Antony Bhagyaraj director. எதுக்குன்னா அவர் இந்த கதை சொல்கிறப்ப வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருந்தார் இந்த கதை. அவர் அதுக்கு முன்னாடி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் நான்லாம் பேசுகிறப்ப வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன் கேரக்டராக இருப்பார். அவர்கிட்டேருந்து இந்த மாதிரி ஒரு கதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது கேட்ட உடனே சொல்லிட்டேன், இந்த படம் கண்டிப்பாக பயங்கரமான ஒரு படமாக இருக்கும் இந்த அப்படின்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். Thanks to Antony Bhagyaraj bro. செட்லேயும் ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஆனால் ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும். கண்டிப்பாக யாரும் வரவங்க யாரும் டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகாமல் இருக்கும் ஒரு இந்த கதை. ஏன்னா அதில் ஒரு ஃபேமிலி இருக்கும், ஒரு அதே time emotional, thriller, advance comedy எல்லாம் இருக்கும். உங்களுக்கு சொல்கிறப்ப எல்லா படத்துலையும் இது மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு பேக்கான ஒரு படமாக இருக்கும். 100% அதில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம்.